ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுப்ரபாதம். துயிலெழுப்புதல். Yenthai Ramanujamuni Kaingarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். திருவாலன் திருப்பதிகளுள் முதல் திருப்பதியான திருவரங்கம் பெரிய கோவில் தொடர்புடைய முக்கியத்துவம் வாய்ந்த 108 இடங்கள்.
கைமான மழகளிற்றை கடல் கிடந்த கருமணியை மைமான மரதகத்தை மறையுரைத்த திருமாலை எம்மான எனக்கென்னுமினியானை பரிகாத்தவம்மானை யான் கண்டது அணிநீர் தென்னரங்கத்தே.
இடம் 31. கும்படம் ஸ்ரீரங்கநாதர் சந்நிதி. கிழக்கு அடையவளைஞ்சான் திருமதிலுக்கு கிழக்கு பக்கம் தென்கிழக்கே தற்போதுள்ள இரயில் பாதைக்கு மேற்கே ஆண்கள் மேல்நிலைப்பள்ளியை ஒட்டி தென்புறம் உள்ள சாலைக்கு தெற்கே தெற்கு நோக்கி செல்லும் குறுகிய சாலையின் கிழக்கே கும்படம் என்று வழங்கப்படும் பகுதியில் குடியிருப்புகளுக்கு இடையே இடிபாடுகளுடன் சிதிலமடைந்து உள்ள தெற்கு நோக்கிய ஸ்ரீரங்கநாதர் சந்நிதி. இந்த சிறிய சந்நிதி கலாப காலத்தில் திருவரங்கம் கருவறைக்கு கல் திரையிடப்பட்டு ஸ்ரீ நம்பெருமாளும் ஏனைய உற்சவ மூர்த்திகளும் 48 ஆண்டுகள் திருவரங்கத்தில் இல்லாதிருந்த காலத்தில் நிர்மாணிக்கப்பட்டு அடியார்களால் வழிபடப்பட்ட சிறிய சந்நிதியாகும். இந்த சந்நிதியில் பெரிய பெருமாளாம் ஸ்ரீ ரங்கநாதர் ஸ்ரீ ஆதிசேஷன் மீது சயன கோலத்தில் தெற்கு நோக்கி மிகச் சிறிய மூர்த்தியாக சேவை சாதிக்கிறார். இந்த சந்நிதி தற்போது இடிபாடுகளுடன் சிதிலமடைந்து திருவாராதனம் ஏதுமின்றி உள்ளது. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. Yenthai Ramanujamuni Kaingarya சபாவில் ஆழ்வார்களின் 4000 திவ்ய பிரபந்தம் மற்றும் ஆச்சாரியர்களின் ஸ்தோத்திரங்கள் சந்தை முறையிலும் மேலும் பஜன் மற்றும் யோகா வகுப்புகளும் இணைய வழியில் இலவசமாக கற்றுத்தரப்படுகிறது. மேலும் விவரங்களுக்கு 9500843698 என்கிற கைபேசி எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தः. அஸ்ய ஸ்ரீ பகவதாः மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீயபரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராஹ கல்பே வைவஸ்வதமன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோः दक्षिणे पार्श्वे अस्मिन् वर्धमाने व्यवहारिहे षष्ट्याः संवत्सराणां मध्ये विश्वावसूनाम संवत्सरे दक्षिणायने कृष्णपक्षे वर्षऋतौ कन्यामासे त्रयोदश्याम् अस्यां शुभतिथौ भृगुवासरयुक्तायाम् आश्लेषानक्षत्रयुक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण शुभयोग शुभकरण एवं गुण विशेषेण विशिष्टायाम् अस्यां शुभतिथौ श्रीभगवताज्ञया भगवत्कैङ्कर्यरूपम् अद्य करिष्ये। ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.